அப்போ சொல்லிவிட்டு என்ன பண்ணிவிட்டு சரி இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு பயங்கரமான ஆசை வந்துருச்சு.
என்ன என்ன ஆசை?
என்னை என் அத்தமாவை கேட்டு அத்தமா கையை பிடிச்சிச்சு, நீ மனுஷனாயா, நீ ஆம்பளையா, நீ மீசை இருக்கா, நீ
ஆமா ஆமா, ஆம்பளையா, மீச இருக்கா, ரோசா இருக்கா, பல்லு இருக்கா, மூக்கு இருக்கா, வாய் இருக்கா,
படிச்சிருக்கியா, நீ படிக்காத முட்டை வாயா அப்படின்னு கேட்டாங்க.
என்ன படுத்திருக்கியா? ஓ படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கியா அம்சார் முண்டை அப்படின்னு கேட்டாங்க.
சரி.
எனக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு.
ஐயோ,
நம்ம அத்தமா இந்த மாதிரில கேள்வி கேட்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நேர வீட்டுக்கு போனேன்.
கேள்வி கேட்கிறா. போய் எதை?
திறந்தேன் பெட்டியை, உள்ள விட்டேன்.
பெட்டியை திறந்து எதுக்குள்ள?
பெட்டிக்கல பார்த்தா எங்க மரப்பட்டி அப்படியே கட்டு கட்ட வெறும் பணமா இருக்கு.
ஆஹா, சரி
இங்கிட்ட ஒரு பக்கம் ஒதுக்குனேன், இந்த பக்கம் ஒதுக்குனேன், உள்ள விட்டேன்.
சரி சரி. எதுக்குள்ள?
கையை உள்ள விட்டோமா, ஆமா, வெட்டி ஒரு 300 ரூபாய உருகுனேன்.
ஓ பெட்டிக்குள்ள. சரி. 300 ரூபாய?
ஆமா.
ஏண்டா இவ்வளவு பணம் இருக்கு, ஒரு மூட்டையில கட்டிக்கிட்டு போக கூடாது தஞ்சை மெட்ராஸு போய் அங்க போய் சந்தோஷமா இருக்கு. என்ன மச்சான் அப்படிதானே? நானா இருந்தா இருக்கணும், ரெண்டு பேரும் கிளம்பி இருப்போம்.
அத்தமாக கேட்டது 3 இங்கிலீஷ் தானே, அதனால 300 ரூபா மட்டும் எடுத்துக்கிட்டு மொட்ராஸ் போயிட்டேன்.
ஆமா சரி. ஏன் என்னது மொட்ராசா?
மொட்ராஸ், ஆமா,
அது எங்கடா இருக்கு மொட்ராசு?
இப்பதான் மெட்ராஸு, அதுக்கு முன்னாடி மொட்ராசு.
ஆமா. அட இங்கறியா?
ஏன் தெரியுமா?
சரி
அப்போல்லாம் மொட்ராசு வந்து மூடும் பள்ளமும் பள்ளமும் மூடுமா தான் இருந்துச்சு, அதனால மொட்ராசு.
சரி. மொட்ராசு எது?
இப்போ வந்து வெண்ணைன்னு வந்துருச்சு,
வெண்ணையா?
சென்னை அப்படி வந்துருச்சு.
ஆ சென்னை. சரி சரி சரி.
நேரம் போனேன், பள்ளியோட விட்டு வாத்தியார் வந்தார். சார்னு ஒரு காலில் விழுந்தேன்.
ஐயோ, என்னப்பா வேணும்?
என்னப்பா வேணும் சார்? எனக்கு இங்கிலீஷ் கற்றுத்தாங்க சார் சொன்னேன்.
வாத்தியார்கிட்ட போய் விழுந்துட்டீங்க.
ஆமா.
சரி.
அப்புறம் சொல்லி, தம்பி ஒரு இங்கிலீஷுக்கு 100 ரூபாப்பா அப்படின்ட்டார்.
ஒரு இங்கிலீஷுக்கு 100 ரூபா.
ஆமா, வாங்கிருக்க சார்ன்ட்டேன்.
ஆ சரி. எங்க அப்பா ஆமா ஆமா 300 ரூபா எடுத்து வந்திருக்கீல்ல.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஒரு 100 ரூபா கொடுத்தேன்.
சரி சரி.
எஸ் எஸ் அப்படின்ட்டார்.
ஐயோ.
மறுபடியும் 100 ரூபா கொடுத்தேன்.
சரி.
நோ நோ அப்படின்ட்டார்.
சரி சரி.
மறுபடியும் 100 ரூபா கொடுத்தேன். ஆல் ரைட் ஆல் ரைட்டுன்ட்டார்.
அட
ஆக 3 இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கிருச்சு.
ஆமா, கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு.
இனிமே நம்ம அத்தை மகளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்லிவிட்டு இந்த மாதிரி பெரிய ஒரு ஆலமரம்.